போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் எடுத்து பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் அதிகமான மார்க் எடுக்க முடியும். நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பு மூலமாகவும் நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்டு வரோம். நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு வரலாறுல ஏழாவது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி உள்ளே போங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பொது tamil நம்ம கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் கொடுத்துட்டு வரோம், டாபிக் விசாமும் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரலாறுல உள்ளே போனீங்கன்னா ஆறாம் வகுப்பு வரலாறுல டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது டெஸ்ட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே, முதல் கேள்வி, கீழ்கண்ட எந்த பகுதி யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது? ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மெஹஞ்சதாரோ தான் வரும். ஓகேங்களா? பி தான் சரியான ஆன்சர். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நடனம் நடனம் அது சிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒருத்தரோட அமர்ந்த நிலையில் ஒரு ஒருத்தரோட சிலையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருங்குளம் மொகஞ்சதாரோ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ராகி கர்கி அது எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா மாவட்டத்தில் இருக்குது. முதிர்ந்த ஹரப்பா காலத்தை சார்ந்த ஒரு தானிய களஞ்சியம் ராகி கர்கியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? காளிபங்கன் ராஜஸ்தான் மாநிலத்தில் தான் காளிபங்கன் இருக்குது. தோலாவிரா வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நகரத்தோட தொடர்புடைய ஒரு பகுதி தான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கில்கன் ஹரப்பா நகரம் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ஒன்று, நகரங்கள் தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை சரிதான். ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு சரிதான். தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களில் முக்கியமான பகுதியாக விளங்கியது, அதுவும் சரிதான். அனைத்து கூற்றுகளுமே சரிதான். ஓகேங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பொறுத்துக, பூம்புகாரில் இறக்குமதி செய்யப்பட்டவை குதிரைகள். குதிரைகள் எங்கேருந்து இறக்குமதி பண்ணியிருப்பாங்க? அரேபிய நாட்டிலேருந்து. அப்போ கடல் வழியாக தான் அது வந்திருக்கணும். ஓகேங்களா? கருமிளகு சேரர்கள் பகுதியிலேருந்து இறக்குமதி பண்ணியிருந்திருப்பாங்க, அது தர வழியாகவே வந்துடும். ஓகேங்களா? தங்கம் வடமலையிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது, பின் மெருகூட்டப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. சந்தனம் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வந்திருக்கும். ரெண்டு நாலு ஒன்று மூணு. ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அடுத்து மதுரை. மதுரை வந்து பார்த்திங்கன்னா வணிக நகரம். ஓகேங்களா? ஏன் வந்து பார்த்திங்கன்னா அல்லங்காடி, நாலங்காடி, அல்லங்காடி என்ற இரண்டு வகை அங்காடிகள் மதுரையில் இருந்துச்சு. ஓகேங்களா? புகார் துறைமுக நகரம். காஞ்சி கல்வி நகரம். மூணு ஒன்று ரெண்டு. பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்று, வேதகாலம் குறித்து கற்க அதிக அளவு இலக்கிய சான்றுகள் மற்றும் பயன்பாட்டு பொருள் சான்றுகள் கிடைத்துள்ளன. சரிதான். காரணம், நான்கு வேதங்கள் பிராமணங்கள், ஆரண்யங்கள் மற்றும் உபநிடதங்களை உள்ளடக்கியதே சுருதிகளாகும். இதுவும் சரிதான். ஓகேங்களா? ரெண்டும் சரிதான். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூற்றுக்கான காரணம் சரியான விளக்கம் அல்ல.
ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூற்றுக்கான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. ரெண்டுமே சரிதான் ஆனாலும். ஓகேங்களா? கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, சமணத்தில் திகம்பரர் பிரிவைச் சேர்ந்த சமணத்துறவிகள் ஆடைகள் அணிவதில்லை, நிர்வாணமாக வாழ்ந்தனர். அவர்கள் எந்த விதமான உடைமையும் வைத்துக்கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது. சரிதான். ஓகேங்களா? சமணத்தில் திகம்பரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. ஓகேங்களா? கூற்று இரண்டு, சமணத்தில் சுவேதாம்பர பிரிவைச் சேர்ந்த துறவிகள் வெள்ளை நிற ஆடைகளை அணிகின்றனர். ராஜோ கர்ணா துடைப்பம், பிச்சை பாத்திரம், புத்தகம் ஆகியவை வைத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுகின்றன. இதுவும் சரிதான். ஓகேங்களா? அப்படியே திகம்பரர்களுக்கு ஆப்போசிட்டாக தான் சுவேதாம்பர் பிரிவினர் இருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே ரெண்டு கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. அப்போ டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, கீழே குயில்குடி கிராமம் எந்த மாவட்டத்தில் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இருக்குது. மதுரையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கீழே குயில்குடின்ற கிராமங்க கிராமம் இருக்குது. அங்கே என்ன இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா சமணர் வாழ்ந்ததுக்கான சான்றுகள் இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அசோகரின் ஆணைகள் மொத்தம் எத்தனை? அசோகரின் ஆணைகள் மொத்தம் முப்பத்தி மூணு வரும். ஓகேங்களா? முப்பத்தி மூணுன்றதான் அசோகரோட மொத்த ஆணைகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாவது ஆணை வந்து பார்த்தீங்கன்னா தர்மத்தை பற்றி சொல்லும். அசோகரின் தர்ம தர்மத்தை பற்றி கூறக்கூடிய பாறை கல்வெட்டுன்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? அது இரண்டாவது பாறை கல்வெட்டு. அதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் பதிமூணு. ஓகேங்களா? மூவேந்தர்களை பற்றி கூறும். மூவேந்தர்களை பற்றி குறிப்பிடும் அசோகரது கல்வெட்டுகள் எதுன்னு கேட்பாங்க. ரெண்டு மற்றும் பதிமூணாம் பாறை கல்வெட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி வெறும் பதிமூணாம் பாறை கல்வெட்டுனா கலிங்க போரை பற்றி சொல்லும். ஓகேங்களா? கலிங்க போர் பற்றி கூறும் அசோகரின் கல்வெட்டு எத்தனையாவதுன்னு கேட்பாங்க. அது பதிமூணாவது பாறை கல்வெட்டு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தவர் யார்? ரோம பேரரசர் ஆர்லியன் தான் வருவார். ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ரோம் நாணயங்கள் தமிழகத்தில் எந்த பகுதியில் அச்சிடப்பட்டதுன்னு கேட்பாங்க. அது மதுரை வரும். ஓகேங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்து பல்லவ மன்னர்களை கால வரிசைப்படுத்துக. பண்ண பல்லவ மன்னர்களில் முதல் முதலாக முக்கியமான மன்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா விஷ்ணுவர்தன் வருவார். ஓகேங்களா? சாரி, சிம்ம விஷ்ணு சிம்ம விஷ்ணு தான் வருவார். ஓகேங்களா? அவருடைய தந்தை யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் சிம்மவர்மன் வருவார். ஓகேங்களா? சிம்ம விஷ்ணுவின் மகன் தான் முதலாம் மகேந்திரன். ஓகேங்களா? சங்கீர்ண ஜதி, மத்தவிலாசன், குணபாரன், விசித்திர சித்தன், சித்திரக்காரப்பள்ளி இந்த பட்டப்பேரில் வந்து பார்த்திங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் தான் வரும். அவருடைய மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன், வாதாபி கொண்டான், மாமல்லன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மனித வரலாற்றில் ஒரு முதல் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுவது எதுன்னு கேட்டிங்கன்னா அது சக்கரம் தான் வரும். ஓகேங்களா? ஆன்சர் ஈஸியாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சர் தான். ஓகேங்களா? வேட்டையாடுதல் மனிதன் முதன் முதலாக செய்த தொழில் எதுன்னு கேட்பாங்க. அது வேட்டையாடுதல். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். ஓவியங்களில் சாளுக்கியர்கள் யாருடைய பாணியை பின்பற்றினர்? ஓகேங்களா? வாகடர் பாணின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வாகடர் பாணின்னா என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வடபாணியும் திராவிட பாணியும் கலந்த ஒரு பாணின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
மகேந்திரவர்மன் பாணி, நரசிம்மவர்மன் பாணி, மாமல்லன் பாணியெல்லாம் பல்லவர்களோடது. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். மகேந்திரவர்மன் பாணி குகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை கட்டுறது மகேந்திரவர்மன் பாணி, திராவிட பாணின்னு கூட சொல்லுவாங்க மகேந்திரவர்மன் பாணியை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமல்லன் பாணி வருவார் ரெண்டாவது. ஓகேங்களா? அவர் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் பல சிற்பங்கள் செய்வார். பேர்லேக்கு மாமல்லன், மாமல்லபுரத்தில் இருக்க எல்லா சிற்பங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணியில் தான் கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? நரசிம்மவர்மன் பாணி. ஓகேங்களா? இரண்டாம் நரசிம்மவர்மன் சொல்லுவாங்க. அவருடைய பாணி எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கட்டுமான கோயில்கள்லாம் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். மெசொப்பொட்டேமிய நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? ஓகேங்களா? ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. சி தான் சரியான ஆன்சர். புத்தகத்தில் சில இடங்களில் வேறு வேறு வருடங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கிமு மூவாயிரத்தி ஐநூறு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கிமு மூவாயிரத்தி ஐநூறு தான் மெசொப்பொட்டேமிய நாகரிகம் தோன்றியதுன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கணக்கு எடுத்தோம்னா என்ன வரும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு வரும் ஆன்சர். ஐயாயிரத்தி ஐநூறுக்கு ஆண்டுக்கு முற்பட்டது மெசொப்பொட்டேமியன் வரும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கொடுத்துருந்தாங்க, சில இடங்களில் ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. மகாவீரர் போதனைகள் தொகுத்த தலைமை சீடர் யார்? ஓகேங்களா? யாருன்னு கேட்டிங்கன்னா கௌதம சுவாமி, கௌத கௌதம சுவாமி. ஓகேங்களா? இந்த பேர் ரெண்டு இடத்துல வரும், கௌதம சுவாமி. ஓகேங்களா? கௌதம சுவாமின்றது மகாவீரோட போதனையில் தொகுத்த தலைமை சீடர் தான் கௌதமி சுவாமி. ஓகேங்களா? பௌத்தரில் பௌத்த புத்தரோட தாயின் பேர் என்னன்னு கேட்பாங்க, அதுவும் கௌதமி தான் வரும். ஓகேங்களா? பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மகாவீரரோட தந்தை பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா அது சித்தார்த்தர். ஓகேங்களா? புத்தரோட இயற்பெயர் சித்தார்த்தர். ஓகேங்களா? ஸோ பேரை மட்டும் குழப்பம் குழப்பாமல் படிச்சு வச்சுக்கோங்க. ரிசிபர் ரிசிபர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கரில் முதல் தீர்த்தங்கர் ரிசிபர் தான் வருவார். ஓகேங்களா? சமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருபத்தி நாலு தீர்த்தங்களை மையமாக வச்சு அந்த சமயம் தோன்றியிருக்கும். ஓகேங்களா? இருபத்தி நாலாவது தீர்த்தங்கர் தான் மகாவீரர் வருவார். ஓகேங்களா? பர்சவநாதர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு, பர்சவநாதர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர். ஓகேங்களா? நேமிநாதர் இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்கரர். ஓகேங்களா? மகாவீரர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். சாரி, ஏ தான் சரியான ஆன்சர், மாற்றி பண்ணிட்டேன். அடுத்த கேள்வி போயிடும். நந்தவம்சத்தின் முதல் அரசர் யார்? நந்தவம்சத்தின் முதல் அரசர் மகாபத்மநந்தர் தான் வருவார். ஓகேங்களா? அவருடைய மகன்கள் எட்டு பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் நவநந்தர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதில் கடைசி நந்தர் வந்து பார்த்தீங்கன்னா தனநந்தர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரக்கூடிய நந்தவம்ச மன்னர். இவரை கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரிய மௌரிய வம்சத்தை நிறுவியிருப்பார். யாரோட உதவியோடன்னு கேட்பாங்க, சாணக்கியர் அல்லது கௌடில்யர் உதவியோட மௌரிய வம்சத்தை நிறுவியிருப்பார். அஜாத சத்ரு. ஓகேங்களா? மகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல தொடக்கத்தில் பேரரசு உருவாக்கிய மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா ஹரியங்க வம்சம். அதில் முதல் மன்னர் அஜாத சத்ரு வருவார். அவருடைய மகன் தான் பிம்பிசாரர் வருவார். சாரி, பிம்பிசாரர் தான் உருவாக்கியிருப்பார். அஜாத சத்ரு அவருடைய மகனாக வருவார். ஓகேங்களா? அவருடைய மகன் உதயன் வருவார். அதுக்கப்புறம் என்ன வம்சம் வரும் வந்து பார்த்தீங்கன்னா சிசுநாக வம்சம் வரும். அதில் ஒரே ஒரு மன்னர் தான் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, காலசோகா மட்டும்தான் சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா?
ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இவர்கள் யூச்சி பழங்குடியினத்தின் ஒரு பிரிவினர் ஆவார். யாருன்னு கேட்டீங்கன்னா குசானர்கள். ஓகேங்களா? இவங்க சீனாவில் வந்து பூர்வீக பழங்குடி மக்களாக இருப்பாங்க, இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? முதலாம் காட்பீசஸ் தான் அதில் முதல் தளபதியாக வருவார். அதுக்கப்புறம் இரண்டாம் காட்பீசஸ் வருவார். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனிஷ்கர் வருவார். ஓகேங்களா? குசானர்கள் முக்கியமான மன்னர் கனிஷ்கர். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மகாபாரதத்தை பாரத வெண்பா எனும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டாங்க, பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஓகேங்களா? இதுதான் சரியான ஆன்சர். எட்டு தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகையை தவிர்த்து மீதம் மீதம் எல்லா பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து பாடல் பாடியிருப்பார். ஓகேங்களா? வாச்சியாயர். ஓகேங்களா? வாச்சியாயர் இவர் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி கடிகையில் இருந்த ஒரு ஆசிரியர். ஓகேங்களா? நியாய பாஸ்யா அப்படின்ற நூலை எழுதியவர் வாச்சியாயர். ஓகேங்களா? பாரதி வந்து பார்த்தீங்கன்னா சிம்மவர்மனின் காலத்தில் வாழ்ந்திருப்பார். கிரார்ஜுனியம் அந்த பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரவி, சிம்ம விஷ்ணு அல்லது அவனி சிம்மன் காலத்தில் வாழ்ந்த ஒரு புலவர் தான் பாரவி. ஓகேங்களா? தண்டியார் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் அல்லது மாமல்லன் வாதாபி கொண்டான் அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர் தான் தண்டின். ஓகேங்களா? அவர் ஒரு நூல் எழுதியிருப்பார், தசகுமார சரிதம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பராந்தக சோழனால் வல்லம் தற்போதைய திருவல்லம் வேலூர் மாவட்டம் போர்க்களத்தில் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? ஓகேங்களா? யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் கிருஷ்ணர் தான் வருவார். ஓகேங்களா? இவர் ஒரு ராஷ்டிரகூட மன்னர். ஓகேங்களா? ராஷ்டிரகூட மன்னன் தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அது தந்தி துர்க்கர் தான் வருவார். ஃபர்ஸ்ட்டு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான். ஓகேங்களா? தந்தி துர்க்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மன்னர். ஓகேங்களா? அவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா முதலாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? முதலாம் கிருஷ்ணர் ஒரு முக்கியமான கோயில் கட்டியிருப்பார். எங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லோராவில் கைலாசநாதர் கோயில் ஒரு கோயில் ஒன்று கட்டியிருப்பார். ஓகேங்களா? எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கட்டியவர் முதலாம் கிருஷ்ணர். காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன் பல்லவ மன்னன். ஓகேங்களா? கைலாசநாதர் கோயில்னு கேட்டோன்னே நீங்கள் இரண்டாம் நந்தி நரசிம்மவர்மனை செலக்ட் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அது எந்த இடம்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தந்தி துர்க்கர் வருவார், அதுக்கடுத்து முதலாம் கிருஷ்ணர் வருவார். அவர் தான் எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டியிருப்பார். இவருக்கு அப்புறம் யார் வரும் பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷன் வருவார். கர்நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகுலோட தலைநகர் நிர்வகிச்சிருப்பார். ஏன்னா மானிய கோ மானிய கேட்டா என்ற. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம இரண்டாம் கிருஷ்ணன் வருவார். ஓகேங்களா? இவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா பராந்தக சோழன் போரில் ஜெயிச்சிருப்பார். அதுக்கப்புறம் மூன்றாம் கிருஷ்ணன் வருவார். ராமேஸ்வரத்தில் ஒரு கிருஷ்ணர் கோயிலை கட்டியிருப்பார். ஓகேங்களா? பல ராஷ்டிரகுலோட கடைசி அரசர் மூன்றாம் கோவிந்தன். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். கூற்று: உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடல் உடல் அமைப்பிலும் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்பவெப்பநிலை மாற்றமே. சரிதான்.
கூற்றும் காரணம் சரிதான். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றை சரியாகவே விளக்குது. ஓகேங்களா? உலகம் முழுவதும் பரவிய மனித இனம் எதுன்னு கேட்பாங்க. Homo sapiens. எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஓகேங்களா? ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வரலாறு என்ற டே சொல்லானது ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. வரலாறுன்றது என்ன சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. கிரேக்க சொல். ஓகேங்களா? வரலாறு என்பது ஒரு கிரேக்க சொல். கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்ற சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகம் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? சிவிஸ். ஓகேங்களா? இது ஒரு லத்தீன் சொல். அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவிக்ஸ் வரும். அது ஒரு லத்தீன் சொல். ஓகேங்களா? அதோட பொருள் என்னன்னு கேட்பாங்க. நகரம். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கிமு ஏழாயிரத்தி ஒட்டிய காலத்திலே இங்கு நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான துல்லிய சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எங்கன்னு கேட்டிங்கன்னா மெஹர்கர். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். மெஹர்கர் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. பாகிஸ்தானில் உள்ள பலுசிஸ்தான் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? பலுசிஸ்தான் மாநிலத்தில் இருக்குது. ஓகேங்களா? பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் மாநிலத்தில் தான் போலன் கணவாயில் இந்த மெஹர்கர் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளிக்கு முந்தைய நாகரிகம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். சரிதான், அது ஒரு நகர நாகரிகம் தான். ஓகேங்களா? காரணம் திட்டமிடப்பட்ட நகரமைப்பு, மேம்பட்ட கழிவு நீர் அமைப்பு, இது ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் வாழ்விடம் பஞ்சாப். சரிதான். கூற்று இரண்டு, அப்பகுதி அப்போது அப்பகுதி சப்தசிந்து, அதாவது ஏழு ஆறுகள் ஓடும் நிலப்பகுதி என்று அழைக்கப்பட்டது. இதுவும் சரிதான். இரண்டு கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. ஓகேங்களா? ரிக்வேத வேத காலத்தை ரெண்டாக பிரிச்சுப்பாங்க. ரிக்வேத காலம், ரிக் யசுர் சாம அதர்வனம், இந்த வேத காலம் சொல்லுவாங்க. முன் வேத காலம் சொல்லுவாங்க, பின் வேத காலம் சொல்லுவாங்க. முன் வேத காலத்தில் ஆரியர்கள் எங்கே தங்கியிருந்தாங்க கேட்டீங்கன்னா பஞ்சாப்ல மட்டும் தங்கியிருந்தாங்க. அந்த பகுதியோட பேர் இது சப்தசிந்து. அதோட பொருள் வந்து தான் ஏழு ஆறுகள் பாயும் இடம். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வேதகால பண்பாடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற பண்பாடு. ஓகேங்களா? வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற பண்பாட்டோடு தொடர்புடையதான் வேதகால பண்பாடு. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மண்பாண்டோட தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சிந்து சமவெளி நாகரிகம் வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சாஞ்சி எங்கு உள்ளது? சாஞ்சி ஸ்தூபி எங்கு உள்ளது? மத்திய பிரதேசத்தில் உள்ள போபால் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். சாரநாத் தூண் எங்கே உள்ளதுன்னு கேட்பாங்க. அது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும்.
இப்போ நம்ம அடுத்த கேள்வி பார்ப்போம். அச்சு வார்க்கும் முறையை அறிமுகம் செய்து நேர்த்தியான வடிவங்களில் நாணயங்களை வெளியிட்டவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்தோ கிரேக்கர்கள். ஓகேங்களா? இந்தோ கிரேக்கர்கள் மூலமாக தான் வடிவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அச்சு தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா அச்சு வார்த்திருப்பாங்க. அதாவது எழுத்துக்களாக இருந்தாலும் சரி, உருவங்களாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கர்கள்ட்ட தான் மலையை குடைந்தெடுக்கும் முறையை வந்து பார்த்திங்கன்னா மகாயான புத்த பிரிவினர் கற்று கற்று கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஓகேங்களா? இந்தோ கிரேக்கர்கள் தான் இந்த இடத்துல சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆஸ்ட்ரோலோபிதிகஸ். ஓகேங்களா? பழங்கால மனித இனத்தை பொறுத்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்கா வரும். முதன் முதலாக நடக்க கற்றுக்கொண்ட மனிதன். ஹோமோஹெபிலிஸ் தென் ஆப்பிரிக்கா வரும். ஓகேங்களா? முதன் முதலாக கற்கருவிகளை செய்த மனிதன் ஹோமோஹெபிலிஸ். ஹோமோ எரக்டஸ் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. ஓகேங்களா? நெருப்பின் பயனை அறிந்த மனிதன், நேராக நிமிர்ந்து நட நடந்த மனிதன். ஓகேங்களா? ஜாவா மனிதன் கூட சொல்லுவாங்க. சிறிய மூளை கொண்ட மனிதன். ஓகேங்களா? இது எல்லாமே ஹோமோ எரக்டஸ் தான் வரும். ஓகேங்களா? நியண்டர்தால் ஐரோப்பா மற்றும் ஆசியா. ஓகேங்களா? அதோட இன்னொரு பேர் தான் யுரேசியா. ஓகேங்களா? இவங்க வாழ்ந்ததுக்கான சான்றுகள் எங்கே கிடச்சிருக்குன்னு கேட்பாங்க. ஜெர்மனியில் கிடச்சிருக்கோம். மூணு நாலு ஒன்று ரெண்டு டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்சபாண்டவ ரதங்கள், ஒற்றைக்கல் ரதங்கள், மகா மகிஷாசூர மர்த்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம், திறந்தவெளி கலையரங்கம் போன்றவை எந்த பாணியில் கட்டவை? மாமல்லபுரம்னாலே மாமல்லன் பாணி தான் வரும். ஓகேங்களா? எந்த வித சந்தேகமே தேவையில்லை. ஓகேங்களா? மாமல்லன் பாணி, மாமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அவருக்கு இன்னொரு பேருக்கு வாதாபி கொண்டான். ஓகேங்களா? ஆன்சர் பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இரண்டாம் கீர்த்திவர்மனை தோற்கடித்தவர் யார்? ஓகேங்களா? யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தி துர்க்கர். ஓகேங்களா? இரண்டாம் கீர்த்திவர்மன் யாருன்னு கேட்டிங்கன்னா சாளுக்கிய மன்னரில் ஒரு முக்கியமான மன்னராக வருவார். இரண்டாம் புலிகேசிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் விக்ரமாதித்தன் வரும், இரண்டாம் விக்ரமாதித்தன் வரும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கீர்த்திவர்மன் வருவார். ஓகேங்களா? அவரை தோற்கடிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி துர்க்கர் ராஷ்டிரகூட மரபை தோற்றுவித்திருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இரண்டாம் விக்ரமாதித்தனுடைய ஐஹோல் கல்வெட்டு உள்ள வாதாபியில் உள்ள விஷ்ணு கோவில் யாரால் கட்டப்பட்டது? யாரால் கட்டப்பட்டா மங்களேசன். ஓகேங்களா? வாதாபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷ்ணு கோவில் இருக்கும். அந்த விஷ்ணு கோயிலை கட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா மங்களேசன். அடுத்த கேள்வி போயிடும். கலை சொற்கள். கால இயந்திரம். ஓகேங்களா? காலம் டைம், டைம் மிஷின்ஸ். பரிணாம வளர்ச்சி எவல்யூஷன். இறை பிடித்துணி ப்ரிடிக்டர். காலடிச்சுவடு ஃபுட்டு. ஓகேங்களா? ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ஏழு ஆன்சருக்கு ஏழு தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? அதாவது தெரிஞ்சது தான் செம்பு. ஓகேங்களா? ஆப்ஷனில் தாமிரம் கொடுத்துருக்காங்க. தாமிரம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா செம்பும் தாமிரமும் ஒன்று தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும்.
ஆரியர்களை பயன்படுத்தி வெள்ளி நாணயங்களின் பெயர்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. நிஸ்கா, சதமான இது ரெண்டுமே ஆரியர்கள் பயன்படுத்திய நாணயங்கள் தான். பட் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்க நாணயங்கள். ஓகேங்களா? ஆரியர்களை பயன்படுத்திய வெள்ளி நாணயம் எதுன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணலாலா. ஓகேங்களா? மூணு மட்டும்தான் சரி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். புத்தரின் இயற்பெயர். புத்தரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா சித்தார்த்தா. ஓகேங்களா? சித்தார்த்தா தான் புத்தரோட இயற்பெயர். ஓகேங்களா? புத்தரோட அப்பா பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா சுத்தோதனார், மாயாதேவி அம்மா. ஓகேங்களா? புத்தரின் வளர்ப்பு தாய் கௌதமி. ஓகேங்களா? புத்தரின் இயற்பெயர் சித்தார்த்தர். ஓகேங்களா? மகாவீரோட பெற்றோர், மகாவீரோட தந்தை பேரும் சித்தார்த்தர் தான். ஓகேங்களா? கௌதமி சுவாமி. ஓகேங்களா? மகாவீரோட போதனைகள் தொகுத்த மகாவீரின் முதன்மையான சீடர் யாருன்னு கேட்பாங்க, கௌதமி சுவாமி. ஓகேங்களா? புத்தரோட வளர்ப்பு தாயும் கௌதமி தான் வருவார். ஓகேங்களா? பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குழப்பறமாக இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வர்த்தமானர், மகாவீரோட இயற்பெயர் வர்த்தமானர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். மௌரியர்களின் நிர்வாக குழு. ஓகேங்களா? மௌரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நபர்களை கொண்ட ஒரு குழுவை வச்சுருப்பாங்க. அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆறு குழுக்களாக பிரிச்சிருப்பாங்க. அதில் ஒவ்வொரு குழுலையும் அஞ்சு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். முப்பது நபர்களை கொண்ட குழு அஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட ஆறு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஓகேங்களா? பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி, கீழ் காண்பனவற்றில் எது சரியான இணை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மாமல்ல எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள். ஓகேங்களா? சரிதான், எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள் தான். எல்லோராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைலாசநாதர் கோயிலை கட்டியிருப்பார் ராஷ்டிரகூடர் அரசர். யாருன்னு கேட்டிங்கன்னா முதலாம் கிருஷ்ணர் வருவார். சரிதான். மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மன். மாமல்லபுரம் பாணியில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மனோட பட்ட பேர் தான் மாமல்லர். ஓகேங்களா? இதுவும் சரியாக தான் இருக்குது. எலிபண்டா குகைகள் அசோகர். எலிபண்டா குகைகள் அசோகர் வரமாட்டார். ஓகேங்களா? தப்பு. ஓகேங்களா? சாளுக்கியர்கள் வருவாங்க அல்லது ராஷ்டிரகூடர்கள் வருவாங்க. ஓகேங்களா? பட்டடக்கல் சாளுக்கியர்கள் சரிதான். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகம் பற்றி அறிந்திருந்தனர் கேட்டிருக்காங்க. செம்பு வெள்ளி இரும்பு, இரும்பு வராது. செம்பு தங்கம் இரும்பு, இரும்பு வராது. செம்பு வெண்கலம் வெள்ளி தங்கம் சரிதான். ஓகேங்களா? செம்பு வெள்ளி இரும்பு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். சிந்துவெளி மக்கள் இரும்பை அறிந்திருக்கவில்லை. சிந்துவெளி மக்கள் குதிரையையும் அறிந்திருக்கவில்லை. ஓகேங்களா? இரும்பு யாரோட காலத்தில் அதிகமாக புழக்கத்தில் வரும்னா ஆரியரோட காலத்தில் தான் அதிகமாக புழக்கத்தில் வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மௌரிய பேரரசின் தலைநகர் எது? ஓகேங்களா? தலைநகர் எதுன்னு கேட்டிங்கன்னா பாடலிபுத்திரம். ஓகேங்களா? பாடலிபுத்திரத்துக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் யாருன்னு கேட்பாங்க, அது உதயன். ஓகேங்களா? அஜாதர் அரியங்க வம்சத்தை சேர்ந்த மன்னர் உதயன் தான் அடிக்கல் நாட்டியிருப்பார். காலசோகா தான் பாடலிபுத்திரத்தை தலைநகராக மாற்றிருப்பார். அடுத்தடுத்த வம்சத்தில் தான் வரும். ஓகேங்களா? சந்திரகுப்த மௌரியர் தான் முதல் மௌரிய அரசர். ஓகேங்களா?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சுதர்சனா ஏரி கட்டுமான பணிகள் சந்திரகுப்த மௌரியன் காலத்தில் தொடங்கி அசோகரின் காலத்தில் முடித்து வைக்கப்பட்டது என கூறும் கல்வெட்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ருத்ரதாமன். ஓகேங்களா? ருத்ரதாமனின் ஜுனாகத் அல்லது கிர்னார் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. கிர்னான்றது ஒரு மலை. ஓகேங்களா? அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. ஓகேங்களா? ருத்ரதாமன் யாருன்னு கேட்டிங்கன்னா சாக மன்னரில் மிகவும் முக்கியமான மன்னர். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஓகே, பதஞ்சலி. பதஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சமஸ்கிருத இலக்கண ஆசிரியர் தான் பதஞ்சலி. அக்னிமித்திரர். ஓகேங்களா? அக்னிமித்திரர் வந்து பார்த்தீங்கன்னா மாளவி காக்கனாமித்திரத்தோட கதாநாயகன் தான் அக்னிமித்திரர். ஓகேங்களா? மாளவி காக்கனிமித்ரா என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, அது காளிதாசர். ஓகேங்களா? அரசர் காரவேலர். ஓகேங்களா? கலிங்க நாட்டு அரசர் காரவேலர் தான் வருவார். டெமிட்ரியஸ், இவர் ஒரு இந்தோ கிரேக்க அரசர். ஓகேங்களா? கோண்டோ பெப்னஸ்னு வரும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ பார்த்திய அரசர். ஓகேங்களா? புனித தாமஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? அவர் வருகையால் தான் கோண்டோ பெப்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை தழுவிருப்பார். நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீதா சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடையது? யாருடையதுன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் தான் மெக்ராலி இரும்புத்தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? குதுப் மினாருக்கு அருகில் இது உள்ளது. ஓகேங்களா? இதை பொறுத்தவர் யாருன்னு கேட்பாங்க, இது பொறுத்தவர் யாருன்னு கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சமுத்திரகுப்தர் இவருடைய தூண் இருக்குது, அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? அதை பொறிச்சவர் யாருன்னு கேட்பாங்க, ஹரிசேனர் தான் பொறிச்சிருப்பார். ஓகேங்களா? சமஸ்கிருத மொழியில். ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? பிதாரி தூண் கல்வெட்டை நிறுவியவர் ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? பொதுவாகவே குப்தரில் வந்து பார்த்தீங்கன்னா உலோகத்தை திறம்பட கையாளுவாங்க. ஓகேங்களா? குப்தர்னாலே இந்த இரும்பு தூண் தான் உங்களுக்கு முதன் முதலாக ஞாபகத்துக்கு வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவியர் யார்? கொஞ்சம் கேள்விக்கு முன்னாடி தான் பார்த்தோம். ராஷ்டிரகூட நிறுவியர் தந்தி துர்கர். பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் கிருஷ்ணர் வருவார். அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷன் வருவார். அப்புறம் இரண்டாம் கிருஷ்ணன் வருவார். அப்புறம் மூன்றாம் கிருஷ்ணன் வருவார். அப்புறம் மூன்றாம் கோவிந்தனர் வருவார். ஓகேங்களா? அதை வரிசையை நீங்கள் ஆர்டர் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? தந்தி துர்கர் ராஷ்டிரகூடர்களை மரபை தோற்றுவித்தார். முதலாம் கிருஷ்ணர் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர். அமோகவர்ஷனர் கர்நாடகத்தில் மானியக்கட்டால தலைநகரை நிறுவியர். ஓகேங்களா? இரண்டாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு ராஷ்டிரகூட மன்னவன். ஓகேங்களா? மூன்றாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் ஒரு கோயில் கட்டியிருப்பார், கிருஷ்ணர் கோயிலை. ஓகேங்களா?
ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். நம்ம அடுத்த கேள்வி போயிடுவோம். ஓகேங்களா? ஹராப்பாவிற்கும் மொகஞ்சதாரோக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? Sir John Marshall. இவர் தான் கண்டுபிடிச்சிருப்பார். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே காலத்தை சார்ந்த இடங்கள்னு தான் சொல்லியிருந்திருப்பார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஆராய்ச்சியர்களை திரும்ப ஆராய்ச்சி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரே காலகட்டத்தை சார்ந்த கிடையாது. ஹரப்பா வந்து பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரை விட கொஞ்சம் பழமையானது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சார்லஸ் மேசன் ஹரப்பா நாகரிகம் இருந்ததுக்கான சான்றை முதன் முதலில் கூறியவர் சார்லஸ் மேசன் தான் வருவார். சார்லஸ் ஆலன் அசோகர் பற்றிய தகவல்களை தொகுத்து நூலாக வெளியிட்டவர் சார்லஸ் ஆலன். ஓகேங்களா? அலெக்சாண்டர் கன்னிகாம் இவர் ஒரு நில அளவையாளர். ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொன்னில் வந்து பார்த்தீங்கன்னா A S I archaeology survey of India. ஓகேங்களா? அதை நிறுவியதற்கு உதவியாக இருந்தவர் அலெக்சாண்டர் கன்னிகாம். ஓகேங்களா? ஏஎஸ்ஐயோட தலை தலைமையகம் எங்கே இருப்பாங்க? அது டெல்லியில் இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான் மெசப்பட்டோமிய நாகரிகம். ஓகேங்களா? இதுதான் உலகின் மிக தொன்மையான நாகரிகம். ரெண்டாவது எது வரும்? சிந்து வரும். மூணாவது எகிப்து வரும். நாலாவது சீன நாகரிகம் வரும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆரியர்கள் முதலில் டேஸ் பகுதியில் குடியமர்ந்தனர். பஞ்சாப். ஓகேங்களா? பஞ்சாபில் தான் ஆரியர்கள் குடியேறினார்கள். அப்போ அந்த பகுதி எப்படி அழைக்கப்படுது? முன்னாடி முன்னாடி வந்த கேள்வி நம்ம பார்த்தோம். சப்த சிந்து, ஏ ஏழு ஆறுகள் பாயும் நிலப்பகுதி. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மௌரிய பேரரசின் கடைசி அரசர் பிரகத்ராதாவை கொன்றது அவரது படைத்தளபதி யார்? ஓகேங்களா? யாருன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு புஷ்யமித்திர சுங்கர் தான் பிரகத்ராதாவை கொன்னது. ஓகேங்களா? அவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா அக்னிமித்திரர். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வசுமித்திரர். ஓகேங்களா? இவங்களோட கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவபூதி. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வம்சத்தை சார்ந்த மன்னவர்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். எந்த கண்டுபிடிப்புக்கு பிறகு பானை வடிவமைப்பது எளிதாகுது? சக்கரம். சக்கரத்தில் தானே பானை செய்வாங்க. இல்லை, சின்ன கேள்வி தான். அடுத்த கேள்வி போயிடும். அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடன் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளன. ஹரப்பா நாகரிகத்தை பற்றி முதன் முதலாக கூறியவர் சார்லஸ் மேசன். ஓகேங்களா? இதுக்கு முன்னால் தான் பார்த்தோம். சார்லஸ் ஆலன் யார்? அசோகரை பற்றிய நூல் தகவலை தொகுத்து நூலாக வெளியிட்டவர். ஓகேங்களா? The search for the last em last empire India ஒன்று வந்திருக்கும். ஓகேங்களா? அலெக்சாண்டர் கன்னிகாம் ஏஎஸ்ஐக்கு வருவார். ஓகேங்களா? ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? William Jones, James Prinsep, Alexander Cunningham எல்லாம் அசோகரை பற்றின வரலாறை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. சரிதான். இதன் பொருள் வரலாற்று நூல்களில் ஆராய் வரலாற்று நூல்களில் ஆராய்தல் என்பதாகும். தவறு. ஹிஸ்டோரியா அந்த சொல்லோட பொருள் என்ன? விசாரிப்பதன் மூலம் கற்றல். ஓகேங்களா? ஒன்று மட்டும் தான் சரி.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சரியான வாக்கியத்தை காண்க. பாடலிபுத்திரம். ஓகேங்களா? பாடலிபுத்திரம் எத்தனை நுழைவாயில்கள் கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு நுழைவாயில்களை கொண்டது. ஓகேங்களா? ஐநூற்றி எழுபது கண்காணிப்பு கேமராக்களை கண்காணிப்பு கோபுரங்களை கொண்டது. ஓகேங்களா? சி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகேங்களா? இப்போ ஆறாம் வகுப்பு வரலாறு பார்த்துருக்கோம். அடுத்து தொடர்ந்து ஏழாம் வகுப்பு வரலாறு பார்ப்போம். எட்டாம் வகுப்பு வரலாறு, ஒன்பதாம் வகுப்பு வரலாறு, பத்தாம் வகுப்பு வரலாறு, கிளாஸ் வைஸாக அப்படியே நம்ம பார்த்துட்டே போவோம். TNPSCல வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை கொஞ்சம் வித்தியாசமாக சேஞ்ச் பண்ணி காமிச்சிருந்தாங்க. பொது பொது அறிவை பொறுத்தளவுக்கு எந்த வித சேஞ்சும் கிடையாது. ஓகேங்களா? பொது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு கேள்வியாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.